நல்ல நல்ல நீளம் பார்த்து நாளும் விதை விதைக்கணும், நாட்டு மக்கள் மனங்களிலே நாணயத்தை வளர்க்கணும். பள்ளி என்ற நீளங்களிலே கல்வி தன்னை விதைக்கணும், பிள்ளைகளை சீர்திருத்தி பெரியவர்கள் ஆக்கணும். இது தமிழ் திரைத்துறை தந்த இலக்கியம். தமிழ்னாலே அதனுடைய பெருமை பழந்தமிழ் இலக்கிய செறிவுகளில் அடங்கியிருக்கு. அப்படி ஒரு பழந்தமிழ் பாடல் சொல்லுது: மெய்வருத்தம் பாரார், கண் துஞ்சார், பசி நோக்கார், எவ்வவர் தீமையும் மேற்கொள்ளார், செவ்வி அருமையும் பாரார், அவமதிப்பும் கொள்ளார், கர்மமே கண்ணாயினார் அப்படின்னு சொல்லுது. தன்னோட தான் தொடங்கின காரியத்தை முடிக்கிறதுலேயே கருத்து உள்ளவங்க தன்னோட உடம்புக்கு வரக்கூடிய கஷ்டங்களை கணக்கு பண்ணி பார்க்க மாட்டாங்க, தூக்கத்தை நினைச்சு பார்க்க மாட்டாங்க, பிறர் தமக்கு செய்யக்கூடிய எந்த தீங்குகளை பற்றியும் கருதியே பார்க்க மாட்டாங்க, இந்த செயல் செய்யறதுக்கு இவ்வளவு காலம் வீணாகுதேன்னு நினைக்கவே மாட்டாங்க, அடுத்தவங்க தன்னை அவமதிக்கிறத பற்றி கடுகளவும் சிந்திக்க மாட்டாங்க, கருதின காரியம் கைகூடுற வரையிலும் எதை பற்றியுமே அவர்கள் கவலைப்படுவதில்லை அப்படின்னு சொல்லுது இந்த பாடல். இது Neethi Neri Vilakkam அப்படிங்கிற அற்புதமான பழந்தமிழ் நூலில் வரக்கூடிய ஒரு அருமையான பாடல். இந்த நீதி நெறி விளக்கத்தில் நூற்றி இரண்டு பாடல்கள் இருக்கு. நூற்றி இரண்டு பாடல்களையும் நமக்கு அருளி தந்தவர் குமரகுருபர சுவாமிகள். இந்த நீதி நெறி விளக்கத்தோட கடவுள் வாழ்த்து பாடல் இந்த பாடல். நீரில் குமிழி இளமை நிறை செல்வம் நீரில் சுருட்டும் நெடுந்திரைகள் நீரில் எழுத்தாகும் யாக்கை நமரங்காள் என்னே வழுத்தாதது எம்பிரான் மன்று. அதாவது இளமை, செல்வம், யாக்கை இது எதுவுமே நிலைக்காது. யாக்கைனா உடம்பு, இது எதுவுமே நிலைக்காது. அவையெல்லாம் நல்லா இருக்கும்போதே இறைவனை வழிபட்டுக்கணும் நம்ம அப்படின்னு சொல்லுது. ஆக தமிழ் இலக்கியங்கள், பழந்தமிழ் இலக்கியங்களாகட்டும், ஒரு நூற்றாண்டுக்கு முந்தையவர்களும் இருந்த மரபு இலக்கியங்கள் எதுவாக இருக்கட்டும், அவை எல்லாமே இறைவனை துதிக்கின்றன, நீதியை போதிக்கின்றன, நேர் வழியில் நிற்க வேண்டும் என்று தமிழ் மக்களை வலியுறுத்துகின்றன. அதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது. இப்படிப்பட்ட அற்புதமான நீதிநெறி விளக்கம் நூலை தந்த குமரகுருபரர் தன்னோட முதல் அஞ்சு பிராயம், அஞ்சு வயசு வரையிலும் வாய் பேச முடியாத நிலையில இருந்தவர். அவருக்கு பேச்சாற்றலை கொடுத்தவர் Thiruchendur முருகக் கடவுள் அப்படிங்கிறத அவருடைய வரலாறு பதிவு செய்கிற செய்தி.
முருகனால பேச்சு வழங்கப்பட்ட அவர் Kandar Kali Venba அப்படிங்கிற அற்புதமான பக்தி இலக்கியத்தை படைக்கிறார். பிறகு மதுரையை அப்போது ஆண்டு கொண்டிருந்த திருமலை நாயக்கருடைய முன்னிலையில மீனாட்சி அம்மன் திருக்கோயிலில் மீனாட்சி அம்பிகைக்கு முன்னால Meenakshi Ammai Pillai Tamil அப்படிங்கிற அற்புதமான பிள்ளைத்தமிழ் இலக்கியத்தை அரங்கேற்றம் செய்கிறார். அந்த அரங்கேற்றத்துல தமிழ்ல பிள்ளை பருவத்துல வருகை பருவம் அப்படின்னு ஒரு பகுதி உண்டு. வருகை பருவத்தினுடைய ஒன்பதாவது பாடல் தொடுக்கும் கடவுள் பழம்பாடல் தொடையின் பயனேன்னு தொடங்குற பாடல். அந்த பாடலை அவர் அங்கே பாடும் பொழுது மீனாட்சி அம்பிகை ஒரு சிறு பெண் குழந்தை ரூபத்திலே வந்து மன்னர் Thirumalai Nayakkar கழுத்திலே அணிந்திருந்த மணிமாலையை எடுத்து குமரகுருபரருக்கு சாற்றினாள் என்பது அவருடைய வரலாறு. Meenakshi Ammai Kuram, மீனாட்சி அம்மை இரட்டை மணிமாலை, Madurai Kalambagam நூல்களை எல்லாமும் அவரே, அதே குமரகுருபரரே படைத்திருக்கிறார். அவர்தான் இந்த நீதி நெறி விளக்கத்தையும் படைத்தவர். குமரகுருபரர் திருவாரூர் தியாகராஜ பெருமான் மேல திருவாரூர் நான்மணி மாலை பாடியிருக்கிறார். வைத்தீஸ்வரன் கோயிலில் இருக்கிற முருகக்கடவுளான முத்துக்குமாரசாமி மேல Muthukumaraswamy Pillai Tamil இயற்றி புகழ்ந்து பாடியிருக்கார். சிதம்பரத்தில் இருக்கிற நடராஜ பெருமானை போற்றி Natarajar Mummani Kovai பாடியிருக்காரு. Chidambara Cheyul Kovai பாடியிருக்காரு. அங்கே உள்ள சிவகாமி அம்பிகையை புகழ்ந்து சிவகாமி அம்மன் இரட்டை மணிமாலை பாடியிருக்கிறார். தர்மபுரம் மாசிலாமணி தேசிகருடைய அருளாணைப்படி Thirumalai Nayakkar தனக்கு தந்த செல்வத்தை கொண்டு இவர் காசிக்கு சென்றிருக்கிறார். காசியில போய் Kashi Kalambagam போற்றி பாடியிருக்கிறார் காசி விஸ்வநாத கடவுள் மேல. சகலகலாவல்லி மாலை அப்படிங்கிற நூலை சரஸ்வதி தேவிக்கு சாற்றி அவள் அருளோடு ஹிந்துஸ்தானி மொழியை அறிந்து கொண்டு அந்த ஹிந்துஸ்தானி மொழியிலே அப்பொழுது இருந்த முகமதிய மன்னனோடு வாதாடி பல நிலங்களை பெற்று பல சைவ மடங்களை நிறுவினவர் அவர். கேதார்நாத் திருக்கோயில் திருப்பணியையும் மேற்கொண்டவர். தர்மபுரம் ஆதீனத்தின் அந்த மாசிலாமணி பண்டாரத்தின் மேல் உள்ள ஈடுபாட்டின் காரணமாக, பக்தியின் காரணமாக பண்டார மும்மணி கோவை அப்படிங்கிற அற்புதமான தமிழ் நூலையும் தந்தவர். எத்தனை தமிழ் நூல்களை ஆக்கியிருக்கிறார் பாருங்க. அதில் ஒவ்வொன்றும் கடவுளை பேசும், தர்மத்தை பேசும், நீதியை பேசும், நேர்மையை பேசும். இந்த இலக்கியங்களை எல்லாம் படிக்கணும் ஒவ்வொருத்தரும். எல்லோரும் படித்து தமிழ் மக்கள் எப்படி வாழ்ந்திருக்கிறார்கள் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். அவர்களிடையே அமைதியான ஒற்றுமையான வாழ்க்கை, பக்தி நிறைந்த வாழ்க்கை இருந்திருக்கிறது. சண்டை சச்சரவுகளே கிடையவே கிடையாது அப்படிங்கிறத இந்த நூல்கள் பறைசாற்றும் நமக்கு. நீதிநெறி விளக்கத்துல ஒரு பாடல் சொல்லுது பாருங்க. அறம்பொருள் இன்பமும் வீடும் பயக்கும், புறங்கடை நல் இசையும் நாட்டும், ஊரும் கவல் ஒன்று உற்றுழியும் கை கொடுக்கும், கல்வியின் ஊங்கு இல்லை சிற்றுயிர்க்கு உற்ற துணை. அதாவது கல்வியோட சிறப்பை சொல்ல வந்த பாடல் கல்வி எதற்காக அப்படிங்கிறத நமக்கு விளக்குது.
அறவழி நின்று பொருள் ஈட்டி அந்த பொருளால் இன்பம் துய்த்து வாழ்பவர் வீடு பேற்றை அடைவார் அப்படின்னு தர்ம அர்த்த காம மோட்சம் அப்படிங்கிற அறுதி பொருள்கள் நான்கையும் தருவதற்கு தேவையானவற்றை தருவதே கல்வி அப்படிங்கிறார். கல்வி அப்படிங்கிறதுக்கு நடைமுறையில இன்றைக்கு உலகம் கொள்ளுகின்ற பொருள், நாம் கொள்ளுகின்ற பொருள் என்ன? Neethi Neri Vilakkam போல தமிழ் பெருமக்கள் தந்த நூல்களில் கல்விக்கு கொடுத்திருக்கிற வரையறை என்ன என்பதை நாம் தான் வேறுபடுத்தி அறிந்து கொள்ள வேண்டும். கல்வி என்பது நமக்கு வையத்தில் வாழ்வாங்கு வாழ வைத்து வானுலகத்திற்கு நல்வழியிலே செல்ல உதவி செய்வதே அப்படிங்கிறது தான் மறையோர் கருத்து. இப்படி தர்ம அர்த்த காம மோட்சங்களை வழங்க துணையாக இருக்கிற கல்வியை தான் கற்றுக்கொண்டு தான் கற்ற அந்த விஷயத்தை அதை அறியாதவர்களுக்கு எடுத்துச் சொல்லவும் தெரியணும். கற்பது நல்ல கல்வி ஞானம் ஆழங்கால் பட்ட பண்புள்ள பெருமக்களிடம் கற்க வேண்டும். இது ரெண்டும் முக்கியம். இடமறிந்து கற்க வேண்டும். அதை விரித்து உணர்ந்து பிறருக்கு சொல்லி புரிய வைத்து அவர்களையும் நெறிப்படுத்த தெரிய வேண்டும். இதுதான் கல்வியின் பயன். இல்லைன்னா அந்த கல்வியில பயனேதும் இல்லை அப்படின்னு சொல்றார் அவர். இந்த பாட்டை பாருங்க. எத்துணைய ஆயினும் கல்வி இடமறிந்து உய்த்துணர்வு இல் எனின் இல்லாகும், உய்த்து உணர்ந்தும் சொல்வன்மை இன்று எனின் என்னாம் அஃது உண்டேல் பொன் மலர் நாற்றமுடைத்து. தங்கத்துல உள்ள பூவுக்கு மணக்கிற அந்த திறன் கிடையாது. ஆனால் தங்கத்துல புஷ்பித்த ஒரு புஷ்பமானது மணமும் உள்ளதாக இருந்தால் எவ்வளவு பெருமைக்குரியதோ அவ்வளவு பெருமைக்குரியது இடமறிந்து கற்றலும் சொல்வன்மை கொண்டு அதை பிறருக்கு எடுத்துச் சொல்லுதலும். வருந்தி தான் கற்றது ஓம்பாது மற்றும் பரிந்து சில கற்பான் தொடங்கல் கருந்தனம் கைத்தலத்த உய்த்து சொரிந்திட்டு அரிப்பறிந்து ஆங்கு எய்த்து பொருள் செய்திடல்னு ஒரு பாடல். தான் படிச்சதை நடைமுறைப்படுத்தணும், தான் கற்ற கல்வியில தெரிந்து கொண்ட விஷயங்களை எல்லாம் பின்பற்றணும். வாழ்க்கையில தான் கற்ற கல்வியை பயன்படுத்தாமல் வீணே அதை விட்டுவிட்டு மறந்துவிட்டு மேலும் மேலும் புதுசு புதுசா ஏதேதோ படிக்க போறோம் அப்படின்னு வீண் முயற்சி பண்றதற்கு தன்னிடம் இருக்கிற நிறைந்த செல்வங்களையும் தூக்கி வீசி எறிஞ்சிட்டு அறிந்தோ அறியாமலோ மண்ணில் தோண்டி தோண்டி ஏதாவது கிடைக்குமா ஏதாவது கிடைக்குமான்னு பார்க்கிற நிலைக்கு ஒப்பு. படிச்சது பயன்படணும், அது பயன்பட்டால் அது கல்வி. சுவாமி விவேகானந்தர் கூட இந்த கருத்தை வலியுறுத்துவார். ஒரு கருத்தை எடுத்துக்கொள், அந்த ஒரு கருத்தில் ஆழங்கால் படு, அந்த கருத்தாகவே நீ உன் வாழ்வில் மாற முயற்சி செய் அப்படிங்கிறார். அதை விட்டுட்டு நிறைய கற்கணும், இன்னும் நிறைய இன்னும் நிறைய அப்படின்னு படிச்சதையே பயன்படாமல் புதுசு புதுசா படிப்பதில் அர்த்தமே இல்லைங்கிறத அவரும் வலியுறுத்துவார். செல்வர்கள் நல்ல குணமும் நல்ல நடத்தையும் இல்லாமல் இருந்தால் கூட இந்த உலகம் அவர்களுக்கு அடங்கி நடக்கும் அப்படின்னு ஒரு பாடல் சொல்லுது. இன் சொல்லன் தாழ்நடையன் ஆயினும் ஒன்று இல்லானேல் வன் சொல்லின் அல்லது வாய்திரவா என் சொல்லினும் கைத்துடையான் கால் கீழ் ஒதுங்கும் கடல் ஞாலம் பித்துடைய அல்ல பிற.
எவ்வளவுதான் இனிமையாக பேசினாலும், அடக்கமாக இருந்தாலும், ஒழுக்கத்தோடு இருந்தாலும் இந்த உலகம் வறியவர்களை அதட்டி பேசும், அவர்களிடம் இனிமை பாராட்டாது. ஆனால் என்னதான் தகாததையே பேசினாலும் கூட ஒருவர் செல்வந்தராக இருந்தால் இந்த உலகம் அவர் கால் கீழ் அடங்கும். அத்தகைய பித்து பிடித்த உலகம் இது அப்படிங்கிறார். உலக மக்கள் பெரும்பான்மையோர் பணம் உள்ளவனுடைய சொல்லுக்கு கட்டுப்படுவார்கள். வல்லான் வகுத்ததே வாய்க்கால். அப்படி என்னதான் பொருளுடையார்கள் காலில் இந்த உலகம் வீழ்ந்து கிடந்தாலும் பெரும் தவமுடையவர்கள் என்ன செய்கிறார்களோ அதைத்தான் இந்த உலகம் பின்பற்றும் அப்படின்னும் ஒரு பாடல்ல சொல்றார் குமரகுருபரர். இவரன்மை கண்டும் உடையாரை யாரும் குறை இறந்தும் குற்றேவல் செய்ப பெரிதும் தாம் முற்பகல் நோலாதார் நோற்றாரை பின் செல்லல் கற்பன்றே கல்லாமை அன்று. என்னதான் செல்வம் உள்ளவங்க காலடியில இந்த உலகம் கிடந்தாலும் பெரியோர்கள், முன்பு தவம் செய்தவர்கள், அந்த தவமுடையவர்கள் பின்னாலதான் இந்த உலகம் செல்லும் அப்படின்னு இந்த பாடல் சொல்லுது. இதே கருத்தை பகவத்கீதையில கண்ணன் எம்பெருமான் அர்ஜுனனுக்கு எடுத்து சொல்றார். அர்ஜுனன் போராட தயங்கி நின்ற போது, அர்ஜுனா, பெரியோர்கள் நடத்தை என்னவோ அதை இந்த உலகம் அப்படியே பின்பற்றும். அதனால பெரியோர்கள் தவறிழைத்து விடக்கூடாது. தவறை அவர்கள் செய்வார்கள் என்று சொன்னால் சாதாரண மக்கள் இந்த பெரியவருடைய நடத்தையை தானும் பின்பற்றுவர். ஆகவே தயங்கி நிற்காதே, செயல்புரி, செயலை சரியாக புரி அப்படின்னு அவர் எடுத்து விளக்குவார். பகவத்கீதையில அப்படி ஒரு ஸ்லோகம் இருக்கிறது. பெரியோர்கள் வழியில தான் இந்த உலகம் செல்லும், நல்லோர்கள் வழியில தான் இந்த உலகம் செல்லும். இறைவனை பற்றி சொல்லும் பொழுது இறைவன் நாம் காணும் எல்லாமுமாகவே வெளிப்படுகிறான் அப்படிங்கிறது தான் இந்திய இறைமரபு. அதனாலதான் இறைவன் கணவனாக, தாய் தந்தையராக, ஆசிரியராக, அரசனாகவெல்லாம் வெளிப்படுகிறான்னு இந்த தமிழ் பாடல் சொல்லுது. அந்த கருத்தை அடியொட்டித்தான் இதை சொல்லுது. குல மகட்கு தெய்வம் கொழுநனே மன்ற புதல்வர்க்கு தந்தையும் தாயும் அறவோர்க்கு அடிகளே தெய்வம் அனைவோர்க்கும் தெய்வம் இலைமுகப் பைம்பூண் இறை. இலைமுகப் பைம்பூண் இறை அப்படிங்கிறது அரசனை குறிக்கிற வார்த்தை. எப்பொழுதும் இறைவன் உண்டு அப்படிங்கிறத முதல்ல புரிந்து ஏற்றுக்கொண்டால் தானே அவன் இன்னின்னவாகவெல்லாம் வெளிப்படுகிறான் அப்படின்னு சொல்ல முடியும். தமிழ் இலக்கியம் அப்படி பேசுதா இல்லையா? எப்பொழுதுமே இந்திய தமிழ் மரபுல இறைவனுக்கு இடம் உண்டு, இறை மறுப்புக்குத்தான் இடமில்லை. கண்ணோக்கு அரும்பா நகை முகமே நான் மலரா இன்மொழியின் வாய்மையே தீங்காயா வன்மை பலமா நலங்கனிந்த பண்புடையாரன்றே சலியாத கற்பதரு. இது ஒரு பாடல். அருள் ஒழுகிற கண் பார்வை, மகிழ்ச்சியால மலர்ந்த முகம், உண்மையான இன்சொல், ஈகை, இந்த உயர்ந்த பண்புகள் உள்ளவர்கள் கற்பக மரம் அப்படிங்கிறது இந்த பாட்டு. கற்பகம், கல்பகம், கல்பம், கல்பதரு, கற்பகதரு. இந்த கற்பக தருங்கிறது நீண்ட காலத்திற்கு ஒருவர் விரும்புகிற அனைத்தையும் தந்து கொண்டே இருப்பது, காலம் கடந்து நிற்பது அப்படிங்கிறது இந்திய மரபு இலக்கியங்கள், தமிழ் இலக்கியங்கள் சொல்கிற முக்கியமான செய்தி. கல்பம்ங்கிறது ஒரு மிக மிக நீண்ட காலக்கணக்கு. வினாடி, வினாடிக்கும் கீழே நேர பிரிவுகள் இருக்கு. நம்ம வினாடியில தொடங்கிக்குவோம். வினாடி, நிமிஷம், மணி, நாள், வாரம், மாசம், வருஷம், யுகம், சதுர்யுகம், இப்படியே போனால் கல்பம் வரும். இடையில மன்வந்திரம், அப்புறம் கல்பம். அப்படி கல்பம்ங்கிறது ஒரு மிக நீண்ட காலக்கணக்கு. அப்படி நீண்ட காலத்திற்கு நன்மைகளை தந்து கொண்டே இருக்கக்கூடியதை கல்பக மரம் என்று அடையாளப்படுத்தி அதை தேவதாரு என்று சொல்லியிருக்கிறது தமிழ் இலக்கியம். இந்த நான்கு குணங்கள், இனிமையான பேச்சு, கருணையான பார்வை, ஈகை பண்பு, இதெல்லாம் இருக்கக்கூடியவர்கள் கல்பக தருவுக்கு நிகரானவர்கள். காலமறிந்தாங்கு இடமறிந்து செய்வினையின் மூலமறிந்து விளைவறிந்து மேலும் தாம் சூழ்வன சூழாது துணைமை வலிதறிந்து ஆழ்வினை ஆளப்படும். நாம நினைச்ச செயலை செய்து முடிப்பதற்கு கருவி, காலம், இடம், துணை இவை எல்லாவற்றோட வலிவும் தெரிந்துதான் அந்த செயலில் இறங்கணும் அப்படிங்கிறது இந்த பாடல். இடத்தொடு பொழுது நாடி செய்வினை கண்ணும் அஞ்சாருங்கிறது தமிழ் சிந்தாமணியில வர்ற ஒரு அடி. ஒரு காரியத்தை செய்யணும்னா அதை செய்வதற்குரிய காலம் அறியணும், செய்வதற்கு ஏற்ற இடத்தை அறியணும், அந்த காரியத்தை ஏன் செய்யணும் அப்படிங்கிற காரணத்தை அறியணும். காரணமே அறிஞ்சிருந்தாலும் இதை செஞ்சிட்டோம்னா என்ன விளைவுகள் ஏற்படும் அப்படிங்கிறத அறியணும். இதற்கு துணை நிற்க போபவர்கள் யார், அவர்களுடைய வலிவு என்ன அப்படிங்கிறதெல்லாம் ஆராயணும். இப்படி ஆராய வேண்டியதெல்லாம் ஆராய்ந்து செயலில் இறங்க வேண்டும். குறள் எண்ணி துணிக கருமம். நல்லார் ஒழுக்கின் தலை நின்றார் நல்கூர்ந்தும் அல்லன செய்தற்கு ஒருப்படார். பல் பொரிய செங்கண் புலி ஏறு அறப்பசித்தும் தின்னாவாம் பைங்கண் புனத்த பைங்கூழ். தன் உடம்புல பல செங்கண் புள்ளிகளை உள்ள புலி, பச்சை பசேல்னு இருக்கக்கூடிய நிலப்பகுதிகளில் வளர்ந்திருக்கிற பச்சை பசும் புல்ல போய் தான் எவ்வளவு பசி துன்பத்தில் இருந்தாலுமே தின்னாது. அதுபோல நல்ல நெறிகளிலேயே நின்று பழகி வாழ்ந்து உயர்ந்தவர்கள் எக்காரணம் கொண்டும் அல்ல செயல்களாகிய தீவினை செயல்களில் ஈடுபடவே மாட்டார்கள். புலி பசித்தாலும் புல்லை தின்னாது. பழமொழி. பிள்ளைகளை பெற்ற பெற்றோர் என்ன செய்வாங்க? தங்கள் மீது அன்பு கொண்டுள்ள அந்த பிள்ளைகள் மேல தாங்களும் அன்பு கொண்டு அவர்களுக்கு தவறாமல் தொடர்ந்து நீதி நெறிமுறைகளை போதித்து கொண்டே இருப்பாங்க. மற்றவர்களுக்கு அதை செய்ய மாட்டாங்க. அதை போல கடவுளும் தன்னை நம்பியவர்களுக்கு அவர்களை ஒருத்தாவது நல்லவற்றை புகட்டுவான், அவர்கள் முன் தோன்றுவான், அல்லவர்களுக்கு தோன்ற மாட்டான். இந்த பாடல் சொல்லுது.
தெய்வம் உளதென்பார் தீய செயப்புகின் தெய்வமே கண்ணின்று நின்றொருக்கும் தெய்வம் இலதென்பார்க்கு இல்லை தம் இன் புதல்வர்க்கன்றே பலகாலம் சொல்வார் பயன். இறைவன் உண்டுன்னு நம்புறவங்களுக்கு அவர்களை வருத்தியேனும் தண்டித்தேனும் ஒருத்தேனும் இறைவன் நல்லதை செய்வான். இங்கேயும் பழந்தமிழ் மக்கள் தெய்வ பக்தியில் சிறந்து விளங்கினவர்கள் அப்படிங்கிறது மறுபடியும் மெய்ப்பிக்கப்படுது. சிற்றின்பம் சின்னீரதாயினும் அகுதுற்றார் மற்றின்பம் யாவையும் கைவிடுவ. முற்றும் தாம் பேரின்ப மாக்கடல் ஆடுவார் வீழ்பவோ பார் இன்ப பாழ் கும்பியில். சிற்றின்பம் அப்படிங்கிற அந்த உலக இன்பத்துக்கு ஆளானவர்கள் மற்ற எல்லா இன்பங்களையும் நலங்களையும் அதற்காக விலை கொடுக்க தயங்க மாட்டார்கள், எல்லாத்தையும் இழந்துருவாங்க. அதே போல பேரின்ப வாழ்வை புரிந்தவர்கள் அது வேண்டும் என்று அந்த பேரின்பத்திற்காக சிற்றின்பம் உட்பட்ட எல்லாவற்றையும் ஒழித்து தள்ளுவார்கள். இப்படி இந்த பாடல் சொல்லுது. அதாவது பேரின்ப கடலிலே நீராடுபவர்களுக்கு, மூழ்குபவர்களுக்கு சிற்றின்பம் என்பது நரக வேதனை. சிற்றின்பம் விரும்புபவர்கள் பேரின்பத்தை அறிய மாட்டார்கள். பேரின்பம் புரிந்தவர்கள் சிற்றின்பத்தை நாடமாட்டார்கள். பகவான் ஸ்ரீராமகிருஷ்ணர்கிட்ட இந்த உலகத்திலே இவ்வளவு சொர்க்கமயமான இன்பங்கள் மலிந்திருக்கும் பொழுது அது எல்லாவற்றையும் விட்டுவிட்டு எந்த நேரமும் இறைவன் இறைவனே இருக்கீங்களே, இது எப்படி அப்படின்னு ஒரு அன்பர் கேட்கும்போது ஸ்ரீராமகிருஷ்ணர் சொன்னாராம், உன்னால் கடவுளாகிய அந்த அரும்பெரும் பொருளை விட்டுவிட்டு இந்த சின்ன சின்ன பொருள்கள் மேல் பற்று வைக்க முடியும் பொழுது என்னால் சிறு பொருளை தள்ளிவிட்டு பெரிய பொருளிலே பற்று வைக்க முடியாதான்னு கேட்டாராம். எவ்வளவு பெரிய ஆழமான கருத்து. சில நூறாண்டுகளுக்கு முன்னால் வாழ்ந்தவர் பகவான் ஸ்ரீராமகிருஷ்ணர். இந்த தமிழ் இலக்கியமோ பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாலே உருவானது. அவர் வங்கத்தில் தோன்றியவர், இவர் தமிழ் மண்ணில் தோன்றி வடக்கு வரை சென்றவர். கருத்துக்களிலே ஒன்றுபட்டு நிற்கிறது இந்திய மரபு. தமிழ் நூல்களை, பழந்தமிழ் நூல்களை கற்போம், உயர்வோம். தமிழ் இலக்கிய செறிவு மிக்க மொழி. அதன் பெருமை அதனுடைய இலக்கிய செறிவு, அது தரும் கருத்துகள். வெல்க பாரதம்!